இந்திய அளவில் அதிக வசூலை குவித்த படங்களின் பட்ஜெட் மற்றும் வசூல். jawan எந்த இடத்தில் உள்ளது? KGF 2 படத்தின் பட்ஜெட் 100 கோடி ரூபாய், மொத்த வசூல் 1200 கோடி ரூபாய். RRR படத்தின் பட்ஜெட் 550 கோடி ரூபாய், மொத்த வசூல் 1236 கோடி ரூபாய். bagubali 2 படத்தின் பட்ஜெட் 250 கோடி ரூபாய், மொத்த வசூல் 1800 கோடி ரூபாய். pathan படத்தின் பட்ஜெட் 220 கோடி ரூபாய், வசூல் 1050 கோடி ரூபாய். jawan படத்தின் பட்ஜெட் 300 கோடி ரூபாய். முதல் நாளிலேயே வசூலின் பாதியை எட்டியுள்ளது. தொடர்ந்து பாசிட்டிவான ரிவ்யூ வருவதால் இந்த படமும் 1000 கோடி ரூபாய் கிளப்பில் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மை காலமாக ஹிந்தி படங்கள் வர்த்தக ரீதியில் தோல்வியை தழுவி வரும் நிலையில் பதானை தொடர்ந்து ஜவானிலும் வெற்றி பெற்றுள்ளார் shahrukhkhan.